பிஜேபி தனிச்சு நிக்கிறாங்க, காங்கிரஸ் தனிச்சு நிக்கிறாங்க, தாவேக்காவும் தனிச்சு நிக்கிறாங்கன்னா இது ஒரு ஹெல்தியான தேர்தலா இருக்குமா?
நிக்கிறாங்க. இல்ல, நம்ம எது எதையுமே நம்ம என்ன பண்ணணும்னா, இதனால இவங்க ஜெயிக்க வாய்ப்பு போயிடுமோ, வாய்ப்பு இல்லையோ. காங்கிரஸ் கட்சி என்ன முடிவு எடுக்கும் தெரியுமா? டெல்லி என்ன சொல்றாங்களோ அந்த முடிவு தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லுவாங்க. அவ்வளவு வெட்கம், மானம், சூடு, சொரணை, சுயமரியாதையெல்லாம் உங்களுக்கு இருக்கு, இன்னும் நாங்க பிடிமானத்தோட தான் இருக்கிறோம்னா, இவங்க தேசிய கட்சிகளை புறக்கணிக்க வேண்டிய இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
இப்ப தேசிய கட்சிகளை புறக்கணிச்சுட்டு தேர்தல் அணுக முடியாது.
பிஜேபி போன்ற ஒரு பெரிய ஒரு பாசிச அமைப்பு வந்து இங்க ஊடுருவ முயற்சிக்கும் போது வேற வழி இல்லாம நம்ம கைப்பிடிச்சுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுனால காங்கிரஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த விதமான வரலாறும் கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி போட்டி போடுதுன்னா ஜெயலலிதாவின் ஆசி பெற்ற சின்னம் அல்லது ஜெயலலிதாவின் ஆசி பெற்ற.
By the people நேயர்களுக்கு வணக்கம். நான் பவித்ரா சேவியர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பவித்ரா.
நான் இப்போ ரொம்ப பரபரப்பா பல்வேறு விஷயங்கள் அரசியல் களத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா இரண்டு கூட்டணி கட்சிகள்லையுமே தேசிய கட்சியோட பங்கு அதிகமான மாதிரி இருக்கு. அவங்களுடைய பேச்சு, சலசலப்புகள், உட்கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தாண்டி கூட்டணிக்குள்ள இருக்க பிரச்சனைகள் இப்போ பேசப்படுது. இரண்டு பெரும் கட்சிகளுமே சொல்றேன். இப்ப திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து ஆஹ் உள்ள இருக்காங்கனாலுமே அங்க கீழே இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் வந்து உள்ள இருக்க அதிருப்திகளை பேசுறாங்க, எதிர்த்து முரண்களை பேசுறாங்க. இது வந்து கண்டிப்பா திமுகக்கும் காங்கிரஸ்க்கும் இருக்க பிரச்சனை வந்து அடிமட்ட லெவல்ல பெரிய பிரச்சனையை கொடுக்கும், அது ஓட்டு வங்கியை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம். அதே மாதிரி அதிமுக, பிஜேபி அவங்களோட ஓட் ஷேரிங்ல ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா அவங்க எந்த தொகுதி கொடுக்க போறாங்க, வேட்பாளர் யாரா கொடுக்க போறாங்க, எந்தெந்த தொகுதியை கொடுத்தா அது நெகட்டிவா போகுது, அது அதிமுகக்கே நெகட்டிவா மாறிடுமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் தேசிய கட்சிகளை சமாளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமா இந்த தேர்தலில் பார்க்கப்படுது. இந்த இரண்டு தேசிய கட்சிகளும் இந்த தேர்தலில் கொஞ்சம் வீரியமா அவங்களுடைய இடத்தை நிலைநாட்டணுங்கிற பேர்ல கூட்டணியில இருக்கக்கூடிய வலுவான விஷயங்களை கெடுக்கிறாங்களோங்கிற ஒரு பேச்சு பரவலா போயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இது என்ன மாதிரியான கோணத்தை நோக்கி போகுது?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை விட ஒரு யூனிக்கான ஒரு மாநிலமாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல ஒரு மாநில கட்சி வந்து ஆட்சியை பிடிக்குது.
ம் ம்
அறுபத்தி ஏழுல ஒரு ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்சிருச்சுப்பா, எப்படிப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே புருவங்களை உயர்த்தி பார்க்க செஞ்சாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருந்த மொழி உணர்வு, இன உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக ஊட்டப்பட்டு வளர்க்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால.
ம்
இப்போ அறுபத்தி ஏழுல துடைத்து எறியப்பட்ட காங்கிரஸ் கட்சியால இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சியை பிடிக்க முடியாததற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவர்களுக்கு எந்த விதமான தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மொழி உணர்வு, இன உணர்வு இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எந்த கோட்பாட்டு எண்ணங்களும் கிடையாது.
ம்.
அடிப்படையில் காங்கிரஸ் கட்சிக்கும் பிஜேபிக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் பார்த்தீங்களா எதிரும் புதிருமா இருக்காங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. ஒரே துப்பா ஒரு குழல் துப்பாக்கி மாதிரி தான் அவங்க கிட்டத்தட்ட.
ம்.
காங்கிரஸும் பிஜேபியும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக பார்க்கல.
ம்.
காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் இந்துத்துவ லைன் எடுப்பாங்க, இவங்க ஒரு ஹார்ட்கோர் இந்துத்துவா எடுப்பாங்க.
அப்படியா? ரெண்டு பேருமே எந்த
மத்திய பிரதேஷ்ல மத்திய பிரதேஷ்ல அவ்வளவு தூரம் வீரியமா வந்து ப்ரொட்டஸ்ட் பண்றாரு, ராகுல் காந்தி பேசுறாரு, எல்லாத்தையும் பண்றாங்க. அங்க லோக்கல்ல இருக்கிற ஒரு லீடர் சொல்றாரு, நீங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க, உங்களை இலவசமா அயோத்தி கூட்டு போறேன்ட்டாரு. இப்ப என்னன்னா அவங்க வந்து பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க, நீங்க சொல்லாம கூட்டிட்டு போவீங்க. இவ்வளவுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வித்தியாசம் அடிப்படையில. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ராஜீவ்காந்தியினுடைய மரணத்துக்கு பிறகு தமிழர்களுக்கு வந்து இயல்பிலேயே ரொம்ப அதிகமான சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் உண்டு.
கண்டிப்பா.
நீங்க பாத்தீங்கன்னா இந்திய தேசிய அளவுல பாத்தீங்கன்னா நேருன்னு அதிகமா பேர் வச்சவன் தமிழனா தான் இருப்பான்.
ம். ம்.
தெருவுக்கு ஒரு நேரு இருப்பான், நேரு வீதினே இங்க உண்டு, புரியுதுங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேசிய அளவுல போராட போராடிய பெருமகனார்கள் பல பேரோட பேரு தமிழர்கள் தங்களுடைய வீட்டுல வச்சிருக்கிறாங்க. காந்தின்னு இங்க பேர் வச்சிருக்கிறாங்க உண்டு.
ம்.
திருமுருகன் காந்தின்னு ஒரு தோழர் இருக்காரு. எல்லாருக்குமே இந்த மாதிரி பேர்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா வட இந்தியாவுல அல்லது தமிழ்நாட்டை தாண்டிய மற்ற இடங்கள்ல யாராச்சும் திருப்பூர் குமரன், மகாகவி பாரதியாரு இப்படின்னு பேர் வச்சு நீங்க பாத்திருக்கீங்களா? வச்சிருக்கவே மாட்டான்.
கண்டிப்பா வச்சிருக்கேன்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழர்கள் எவ்வளவு தூரம் போராடினாங்கன்ற வரலாறும் போய் சேராது, தமிழர்களும் அவங்களுக்கு சேராது. இப்ப இயல்பா இந்த போக்குங்கிறது இரு இருந்துகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் காங்கிரஸ் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, பிஜேபி போன்ற ஒரு பெரிய ஒரு பாசிச அமைப்பு வந்து இங்க ஊடுருவ முயற்சிக்கும் போது வேற வழி இல்லாம நம்ம கைப்பிடிச்சுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுனால காங்கிரஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்கப்படுது. அது கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த பாவம் கூட காங்கிரஸ் மேல அந்த கரிசனம் கூட பார்க்கப்படலை. காரணம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சி தமிழின படுகொலைக்கு தூது போனது, துணை நின்றது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு கடுமையான கோபம்.
துணை போனது.
இன்னைக்கு டாக்டர் திருமாவளவன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிஜேபி எதிர்ப்புக்காக காங்கிரஸை ஒரு ஆதரிக்கிற சூழ்நிலையில இருக்கிறாரு.
ஆனா அன்னைக்கு
ஆனா அவர் தான் சொன்னாரு, காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் இங்க இருந்து அகற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு பல பேர் பேசியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்க சொல்ற சூழலுக்கு நம்ம வந்துருவோம். நான் நான் ஏன் இந்த வரலாறை சொல்றேன் அப்படின்னா, காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்த மரியாதை என்ன, மதிப்பு என்ன அப்படிங்கிறது இதுதான்.
ம்.
அதுவும் காங்கிரஸுக்காவது பரவாயில்ல, ஓரளவு ஒரு ஹிஸ்டரி இருக்குது. தமிழ்நாடுக்குள்ள பிஜேபிக்கு அந்த ஹிஸ்டரியும் கிடையாது, எந்த விதமான வரலாறும் கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி போட்டி போடுதுன்னா ஜெயலலிதாவின் ஆசி பெற்ற சின்னம் அல்லது ஜெயலலிதாவின் ஆசி பெற்ற இந்த எக்ஸ் ஒய் கேண்டிடேட் தான் பேசணும், அல்லது கருணாநிதியின் ஆசி பெற்றன்றதான் எக்ஸ் ஒய் தான் பேசணும்.
ம்.
அந்த அளவுக்கு தான் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மரியாதையோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற ரீச்சுங்கிறதோ அவ்வளவுதான். இப்போ எனக்கு தெரிஞ்சு பவித்ரா, இப்போ நீங்க கேட்டதுனால ஒரு பாயிண்ட் நோக்கி நம்ம நகர்த்தலாம் இந்த விவாதத்தை அல்லது இந்த உரையாடலை.
ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளாக பெரிய கட்சிகளாக இன்னைக்கு திமுக அதிமுக இருக்குது, ஓகேவா? அப்புறம் விசிகா இருக்குது, அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்குது, அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்துருக்குது. இதெல்லாம் ஒரு மாநில கட்சியாக தான் நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், பெரும்பாலான கட்சிகள் நம்ம திமுக அதிமுக எடுத்துப்போம். இவங்க தேசிய கட்சிகளை புறக்கணிக்க வேண்டிய இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
இப்ப தேசிய கட்சிகளை புறக்கணிச்சுட்டு தேர்தல் அணுக முடியாது இல்லையா?
இல்ல, எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா, தொடர்ச்சியா இந்த தேசிய கட்சிகள் இரண்டு பெரும் திராவிட கட்சிகளையும் ஒரு மாதிரி துருத்துறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ம் புரிந்து கொள்ள முடியும்.
அதாவது எதிரில் இருக்கிறவங்க கூட ஏதாவது வம்பு பண்றானா இல்லைன்னா நமக்கு தெரியும், பக்கத்துல இருக்கிறவன் திடீர்னு கிள்ளி விடுறது, தள்ளடிக்கிறது, நீ ஏன் பக்கத்துல இருந்துட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க?
நீ ஏன்ப்பா இப்படி பண்ற அப்படிங்க.
இப்ப இன்னைக்கு பாருங்க, நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல நமக்கு ஒரு வந்த செய்தி என்னன்னா, திமுக கழகம் வந்து இந்த காங்கிரஸ் கட்சியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாக்கூர், இவங்க மேல நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் நான் வந்து கூட்டணி ஒருத்தர் பேச வருவேன்ட்டாங்க.
கூட்டணி பேச்சு.
அப்படி ஒரு செய்தி வந்து செய்தி செய்தி வந்து உறுதி உறுதிப்படுத்தப்பட்ட சப்ஜெக்ட் கரெக்ஷனா இருக்கலாம். பட் இந்த நிலைமைக்கு ஏன் ஒரு மாநில கட்சி ஒரு ஆளுங்கட்சி போக வேண்டிய சூழல் நோக்கி நகருது? அப்போ நீங்க கூட்டணி ஆட்சி தாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க டிமாண்ட் வைக்கிறீங்க. குறைந்தபட்சம் ஒரு ஒரு தைரியத்தோட ஒரு நல்ல ஒரு நேர்மையான அணுகுமுறையோட நீங்க பேசணும்னா உங்க மாநில தலைவர் பேசணும், இல்லைன்னா ராகுல் காந்தி பேசணும், இல்லை மல்லிகார்ஜுன கார்கே பேசணும். அதை நீங்க பேசல. பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலாட்டுற மாதிரி கதையா சின்ன சின்ன ஆட்களை விட்டு பேச வைக்கிறீங்க. அதுக்கு அந்த கட்சியினுடைய தலைவரே பேசிட்டாரு, திமுகவின் தலைவரே என்ன சொல்லிட்டாரு, அதுக்கெல்லாம் இடம் கிடையாதுங்க, ஒத்து வராதுன்ட்டாரு. அவ்வளவு வெட்கம், மானம், சூடு, சொரணை, சுயமரியாதையெல்லாம் உங்களுக்கு இருக்கு. இன்னும் நாங்க பிடிமானத்தோட தான் இருக்கிறோம்னா கூட்டணியை விட்டு வெளில போங்க.
அவங்க தலைமை இன்னும் அந்த முடிவு எடுக்கல, உங்களுடைய தலைவர்கள் தான் சொல்றாங்க.
தலைமையினுடைய முடிவாகவோ தலைமையினுடைய கருத்தாகவோ இல்லாத ஒன்றை ஒரு கட்சியின் எம்பி எப்படிங்க பேச முடியுது தமிழ்நாட்டுக்குள்ள? ஒரு கட்சியின் எம்பி தலைமையின் கருத்தெல்லாம் பேசுறாரு, நீங்க நம்புறீங்களா பவித்ரா? கட்டாயமா உங்களுக்கு தெரியும், தலைமைக்கு தெரிஞ்சுதான்
ம். இது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகணும் அவங்க முன்னாடி யோசிக்கவே இல்லையா? ஏன்னா ஆக வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா திமுகவோட கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் கூட்டணியில திமுக இல்ல.
அவங்க துவக்கத்துல அதை நினைக்கல.
இதுதான் நிலைமை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
சரியான கேள்வி, சரியான கேள்வி. அவங்க துவக்கத்துல அப்படி நினைக்கல. அவங்க துவக்கத்துல வந்து இப்படி இப்படி பேசணும்னா நமக்கு இருபத்தஞ்சுல நிக்கிறாங்களே, ஒரு முப்பதுக்கு வருவாங்க, ஒரு நாற்பதுக்கு போவாங்க நம்புனாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு அப்படியான ஒரு சூழல்ல திமுக இல்லை.
ஏன்னா மத்த கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஏன்னா மத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா விசிகாவுக்கு கொடுக்கலாங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சி தான். அவங்க ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க.
முதன்மையாக மாறுவாங்க.
அவங்க அடுத்தடுத்து வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு திமுக கொடுத்துட்டு போகலாம், காங்கிரஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக என்ன கேட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு மாநில கட்சி மாநில உணர்வோட வளரும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய பார்வையோட பார்வையோட தமிழர்கள் பெரும்பாலும் ஒத்து போவாங்க, ஓகேங்களா?
மக்கள் ஓட்டா மாறும் அவங்களுக்கு.
ஆனா காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் அப்படியான ஒரு வேல்யூ வந்து தமிழ்நாட்டு சூழல கிடையாதுங்க.
ம்.
இவங்க அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்னு வச்சுக்கோங்களேன். காங்கிரஸ் கட்சி என்ன முடிவு எடுக்கும் தெரியுமா? டெல்லி என்ன சொல்றாங்களோ அந்த முடிவு தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லுவாங்க. அது எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்கு டெல்லி தீர்வாக முடியும்?
ம்.
ஏன் தீர்வு தான் டெல்லி எதிரொலிக்கும்னு நீ பேசணுமே தவிர எனக்கு என்ன தீர்வுன்னு டெல்லி பேசக்கூடாது.
ம். ம். ம்.
அப்ப தொடர்ச்சியா திமு அவர் காங்கிரஸும் பாஜகவும் இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் உங்களை புறக்கணிக்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா திமுகவும் அதிமுகவும் அண்ணாவை மறந்துருச்சு. நான் வெளிப்படையாவே குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்.
ம்.
நீங்க உங்களுக்கு உண்மையிலேயே அண்ணா பேரறிஞர் அண்ணாவை ஞாபகத்துல வச்சுக்கணும், நினைவுல இருக்கணும்னா தயவு செஞ்சு அவரை கையில் எடுத்தீங்கன்னா காங்கிரஸ் பிஜேபி உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா அவரு விதை போட்டுட்டு போயிட்டாரு.
அவர் தேசிய கட்சி. ம்.
ரொம்ப தெளிவாக அவங்க சொன்ன காரணங்கள் இன்னும் அப்படியே இருக்குது. அண்ணா சொன்னதுதான் அவருடைய வரிகள்லேயே சொல்லணும் அப்படின்னா, திராவிட நாடுங்கிற கோரிக்கை கைவிட்டிருக்கோம், ஆனா காரணங்கள் அப்படியே இருக்குன்னு சொன்னார்ல.
ம்.
அந்த காரணங்கள்ல ஒன் ஆஃப் the காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற தேசிய கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஊடுருவி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கே எதிராக இங்க பேசுவதற்கான எல்லா வாய்ப்பையும் பெற்றிருக்கிறாங்க.
ம். இப்போ நீங்க இப்படி கேட்கறதுனால நான் சொல்றேன். இப்ப காங்கிரஸ் தனிச்சு விடப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப கூட்டணியில இருந்து பிரியுது, திமுகவும் காங்கிரஸும் பிரியுறாங்க. இப்போ ஒருவேளை பிஜேபிக்கும் அவங்க ஸ்ட்ராங்கான கூட்டணியா இருந்தாலுமே உள்ள ஏதோ ஒரு தொகுதி பங்கீடு ஏதோ பிரச்சனை ஆகுதுன்னு பிஜேபி தனியா வராங்க, அதிமுக தனியா நிக்கிறாங்க. மற்ற கூட்டணி மாநில கட்சியோட இருக்கக்கூடிய கூட்டணிகளோட திமுக மாநில கட்சியோட இருக்க கூட்டணியோட பிஜேபி தனிச்சு நிக்கிறாங்க, காங்கிரஸ் தனிச்சு நிக்கிறாங்க, தவெகவும் தனிச்சு நிக்கிறாங்கன்னா இது ஒரு ஹெல்தியான தேர்தலா இருக்குமா?
ஆமா, நிக்கிறாங்க. இல்ல நம்ம எது எதையுமே நம்ம என்ன பண்ணணும்னா, இதனால இவங்க ஜெயிக்க வாய்ப்பு போயிடுமோ வாய்ப்பு இல்லையோங்கிறத பத்தி நம்ம யோசிக்கவே கூடாது.
ம்.
என்னைய பொறுத்த வரைக்கும் ஆமா, அவனுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் என்ன.
நிலைப்பாடு எடுக்கணுங்கிறீங்களா? ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். ஆஹ்
இப்போ எனக்கு என்னன்னா எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கணும். இப்போ தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கூட்டணிக்கு அழைச்சு அழைப்பு விடுத்தாங்க, யாரும் வரல. சோ இன்னைக்கு ஒரு தனிச்சு போறேன்னு சொல்றாரு. சீமான் வந்து திராவிட கட்சியோடும் தேசிய கட்சியோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி அவர் தனிச்சு நிக்கிறாரு.
கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
அது உங்களுடைய பாலிசின்ற நான்.
ம். அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்.
நீ நிக்கிறதுனால வந்து ஒருத்தனுக்கு பி டீமா போற சி டீமா போறங்கிற பிரச்சனை எல்லா காலத்துலயுமே உண்டு.
இருக்கு இருக்கு.
அது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, அது நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. பட் அது ஒரு நிலைப்பாடு இல்ல. அப்படி வந்து காங்கிரஸ் திமுக இருக்கிறதுனால தான் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
திமுக எல்லாம் காங்கிரஸ் யார்கிட்ட போகும்? எங்க உங்களுக்கு இடம் இருக்கு?
இப்ப தவெக இருக்கு, போலாங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு.
போய் என்ன பண்ணுவீங்க? சரி போய் என்ன பண்ணுவீங்க? இல்ல நான் என்ன சொல்றேன், அப்படி போட்டுங்கிறேன். என்னுடைய விருப்பங்கிறது, என்னுடைய விருப்பம் தவெக கிட்ட காங்கிரஸ் போகணும்.
அப்பதான் அவங்களோட வெல்த் தெரியுமா?
போச்சுன்னா தமிழ்நாட்டுல சோலி முடிஞ்சுச்சு. காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் முடிவுரை எழுதப்படும். இத்தோட இந்த தேர்தல் இருபத்தாறோட முடிவுரை எழுதப்படும். ஏன்னா அப்படி எழுதப்பட்டா மட்டும்தான் தமிழ்நாட்டு மாதிரி நம்மளாம் உருவாகணும்னு எல்லா மாநிலமும் நினைக்குமா?
ம்.
ஏன் டிஎம்சி வந்து அங்க ரைஸ் ஆக முடிஞ்சதுன்னா காங்கிரஸ்குள்ளேயும் பல பிரச்சனை, பிஜேபி அவங்களுக்கு பிடிக்கல.
ம்.
அப்போ ஒரு ஸ்டேட் ஃபேஸ் வேணும் தான் மம்தா பானர்ஜி அங்க எழுச்சி பெற முடிஞ்சது.
அதே மாதிரிதான் மற்ற மாநிலங்களும் எழுச்சி பெற முடிஞ்சது. தெலங்கானாவிலேயே அந்த எழுச்சி பெற முடிஞ்சது. ஸ்டேட் ஃபேஸ் வேணும்னு எழுச்சி பெற எழுச்சி பெற வாய்ப்பு கிடைச்சது. அப்ப அந்த மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் நடக்கும்போது தான் தேசிய கட்சிகளுடைய தேவைகள் இல்லாம போகும். அடிக்கடி வைகோ ஒரு முறை சொல்லுவாரு, இதே மாதிரி சூழல் நீடிச்சுக்கிட்டே போச்சு அப்படின்னா இந்தியாங்கிறது சுக்குநூறா உடையும்னு சொல்லுவார்.
ம். ம்.
ஆக்சுவலி அது வந்து வேற பதத்துல சொல்லணும், அவர் வேற மாதிரி சொல்லுவார். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியாவா இது மாறும்போது தான் உண்மையிலேயே அந்தந்த மாநிலங்களுக்கான அதிகாரமும் அந்தந்த மாநிலங்களுக்கான உரிமையுங்கிறது முழுமையா போய் சேரும்.
ம்.
அப்ப அப்படி சேர்றதுக்கான ஒரு துவக்க புள்ளியா நான் வந்து என்னுடைய விருப்பமாகவே நான் வெளிப்படையா சொல்றேன், இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகளை தமிழ்நாட்டை விட்டு இந்த திராவிட கட்சிகள் விலக்கி வச்சா மட்டும்தான், ஒதுக்குனா மட்டும்தான் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
ம்.
அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய மான தமிழர்களோ அல்லது அவங்களுக்கு இன உணர்வு மொழி இருக்கிறவங்க அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒண்ணு இந்த பக்கம் வரணும். இல்லைங்க எனக்கு தேசிய உணர்வு தாங்க இருக்குன்னா தேசிய உணர்வு இல்லைன்றதை நான் மறுக்கலைங்க.
ம்.
இப்போ திமுக மேல விமர்சனமே உண்டு. இப்போ திமுக என்னதான் இவங்க இவ்வளோ மாநில சுயாட்சி பேசுறாங்க, திராவிட இயக்கம் தாங்க வந்து எல்லாம் பேசினாலுமே கூட, இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போர் நடந்துச்சு இல்லம்மா, அந்த பேர் போரோட பேரும் மறந்துட்டேன்.
ம். ம்.
அந்த போருக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதை பாராட்டு விழா சொல்லி இந்திய தேசிய கொடிய திகாவின் தலைவர் ஐயா வீரமணி கையில பிடிக்க நடைப்பயணம் போனாரு.
ஆமா. ஆமா.
தமிழ்நாட்டுல போனாரு, சூப்பரா பண்ணாங்க, அருமையா பண்ணாங்க போரு அப்படின்னு போறாங்க. இப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு திராவிட இயக்கம், ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்தியாவின் விடுதலை கருப்பு நாளா அறிவிச்ச ஒரு இயக்கம் திக, திராவிடர் கழகம்.
ம்.
அந்த இயக்கத்தினுடைய இன்றைய தலைவர் இந்திய தேசிய கொடியை பிடிச்சிட்டு போய் என்ன பேசுறாரு, சூப்பரா போராடினாங்க, இந்தியாவுக்கு வந்து வெற்றி வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவருக்கு பறைசாட்டக்கூடிய அளவுக்கு போய் நிக்குதுன்னா ஏதோ ஒரு அளவுல அவங்க இந்திய தேசத்துக்குள்ள வந்துட்டாங்க.
ம்.
அப்ப தமிழர்களுக்கு வந்து ஓகே, ஏன்னா நமக்கு ஒரு பங்களிப்பு இருக்குல்ல. இங்க முத்துராமலிங்க தேவர் போரா போராடினாருன்ற வரலாறு நம்ம பார்க்கிறோம், நேதாஜி உதவி பண்ணாருங்கிறத நம்ம பார்க்கிறோம், இந்திய தேசத்துல தமிழர்களுக்கான அளப்பரிய பங்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால மறுப்பதற்கு இல்லை, ஓகே நம்ம கலந்து இருக்கிறோம். ஆனா நம்ம எங்கெல்லாம் வேறுபட்டு நிக்கிறோமோ, வேறுபடுங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது, தனித்துவமா நம்ம நிக்கிறோம். உங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கு, எனக்கு ஒரு தனித்துவம் இருக்கு, அதோட நம்ம நிப்போன்னு இருக்கணும்.
ஆனா இப்ப எந்த பிரச்சனையா இருந்தாலும் இல்ல எந்த ஒரு தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னாலும் தேசிய கட்சியோட துணை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்ப எம்பி சீட்டு இங்க கொடுக்கறதாகட்டும், இங்க இருந்து அங்க வந்து ஆஹ் பேசுறதாகட்டும், அங்க நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசுறதாகட்டும், அப்ப அங்க வந்து ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னா எந்த பெரும் கட்சிகளுக்குமே தேசிய கட்சியோட துணை வேணும், அவங்களுக்கும் இவங்க வேணும். கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். இப்ப காங்கிரஸ்க்கு வந்து அங்க ஆஹ் திமுக தான் ஒரு முக்கியமான சக்தியா இருக்காங்க. அவங்க ஒரு முடிவெடுத்தா டக்குன்னு சப்போர்ட் பண்ணி திமுக எம்பிக்கள் தான் போறாங்கன்றதையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி இவங்களுக்கும் காங்கிரஸ் உடைய தேவைங்கிறது அங்க தேவைப்படும், அதனால அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
இல்ல தேசிய அளவுல வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தான் இன்னைக்கு திமுக தேவைங்க.
ம்.
நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் எங்க கிடைக்கிறாங்கங்க? தமிழ்நாடுல தான் காங்கிரஸுக்கு கிடைக்குது, வேற எங்க கிடைக்கிறாங்க? சிபிஎம்முக்கு வேற எங்க கிடைக்கிறாங்க? தமிழ்நாடுக்குள்ள தான் கிடைக்குது. இப்போ தமிழ்நாடுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கெட்டா இருக்குது.
ம்.
பட் அதுக்காகவே நீ சுரண்டக்கூடாது இல்ல, ஒரு ஒரு அளவு இருக்குது, ஒரு எல்லை இருக்குது. அதே நான் அதிமுகவும் சொல்றேன், அதிமுகவும் இந்த மாதிரி கூடுதல் சீட்டை கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய கட்சியை பற்றியோ உங்களுடைய தலைமை பண்பை பற்றியோ சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய கட்டத்தை தள்ளப்படுவீங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அவருக்கும் நம்ம சேர்த்து தான் சொல்றோம், ஸ்டாலினுக்கு மட்டும் இல்லை.
ம்.
அப்ப ரெண்டு பேருமே நீங்க ஒண்ணு சொன்னீங்க, இப்போ வந்து இவங்க வந்து டிபெண்ட் பண்ணி தாங்க இருக்கிறாங்க, இவங்களும் டிபெண்ட் பண்ணி தாங்க இருக்கிறாங்கன்றீங்க. டிபெண்டன்சி வந்து யாருக்கு ரொம்ப அதிகமா இருக்கு?
ம்.
இப்போ நம்ம டிபெண்ட் பண்ணி இல்லைன்னா நம்மளை என்ன இழக்க போறோம்? அப்ப அதனால தான் நான் சொல்றேன்னா, இது பரந்துபட்ட கருத்தா பரவணுன்றேன்.
ரைட்.
ஒட்டுமொத்த இந்திய அளவுல பரந்துபட்ட கருத்தா போய் பரவி அந்தந்த மாநிலங்களுக்குரிய அங்கீகாரத்தை இப்போ நம்ம டிஸ்கஷன்ல கூட மூன்றாம் பார்வை டிஸ்கஷன்ல வந்து கார்த்தி ராஜா சொல்லியிருந்தாரு, நல்ல பாயிண்ட்.
ம். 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 ம்.
ஒருவேளை நான் கூட்டணி ஆட்சியை இங்க வந்து உங்களுக்கு ஒரு அதிகார பகிர்வை கொடுத்து உங்களை ஒரு பொறுப்புல உட்கார வைக்கிறேன், நீங்க ஒரு தேசிய கட்சி, அண்டை மாநிலத்துல உங்களுக்கு கட்சி ஆண்டு கொண்டு இருக்கலாம், கர்நாடகா ஆண்டு கொண்டு இருக்கலாம், என் மாநிலத்தின் தேவை குறித்து உங்களால அந்த கட்சி கூட பேச முடியுமா?
நிறைய முரண்பாடுகள் இருக்கு, பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்கு.
இப்போ சிக்கல்கள் வரும். குறைந்தபட்சங்க அப்படி இருக்கிறவங்க இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே வந்து காமராஜரை வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, காமராஜர் வந்து காங்கிரஸ் முகத்தையும் தாண்டி இன்னொன்று அந்த காலத்துல இருந்த கட்சிகளோட எண்ணிக்கை நீங்க பார்க்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியை விட காமராஜர் தான் ஃபேஸா தெரிஞ்சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஸோ அவர் வந்து பண்ணிடுவாரு, செஞ்சிருவாரு அப்படிங்கிற ஒரு அவர் மேல இருக்கிற ஒரு இது இருக்கு, அவர் தான் ஃபேஸ்.
அவர் மேல இருந்த நம்பிக்கை தான் கட்சி பக்கம் போச்சு. ம்.
அப்புறம் தான் காங்கிரஸ்ங்கிற மாதிரியான ஒரு இது இருந்துச்சு. அப்படிலாம் நீங்க பார்க்கணும்னா இப்ப காங்கிரஸ் காமராஜருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி தானே.
ம். ம்.
அந்த ஒன்பது ஆண்டு கால பொற்கால ஆட்சியை பத்தி தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி கடந்த இருபது ஆண்டுகளை ஏற்படுத்தின பரப்புரை பயணம் என்ன?
தவற விட்டுட்டாங்க, அதை பண்ணல.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டுல அண்ணா ஆண்ட ரெண்டு ஆண்டு கால ஆட்சி வச்சு இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணா தான் ஆள்கிறாருங்கிற ஒரு உத்வேகத்தை அந்த பரப்புரையை திமுகவால அடுத்த சந்ததிக்கு போய் கடத்த முடியுது இல்ல, சொல்ல முடியுது இல்ல?
ம். ம். ஏன் அந்த காங்கிரஸ் பண்ணலங்கிற கேள்வி.
இது அண்ணாவோட பிளட்னு அவங்களால பாட்டு போட முடியுது இல்ல? உங்களால ஏன் போட முடியல? காமராஜர் பிளட் ஏன் பாட்டு போட முடியல? எங்க தவற? ஏன்னா உனக்கு வந்து எந்த விதமான உணர்வே கிடையாது.
ம்.
கொள்கை கோட்பாடுல வீரியத்தோட செயல்படாத ஒரு கட்சி தான் காங்கிரஸ் கட்சி.
ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில என்ன பண்ணோம் தெரியுமா? பண்ணீங்க, அதுக்கப்புறமா நீங்க ஏன் பண்ணல, ஏன் தவற விட்டீங்க, அல்லது உங்களுடைய சித்தாந்தத்துல ஏன் உங்களுக்கு மாற்றமே தெரியல?
ம்.
அப்படி இருக்கிற போது இந்த கட்சியை வந்து இவங்க வந்து அனுசரிச்சு போகணுங்க, இவங்க எப்படி பண்ணணுங்கிற இடத்துலனா வந்து திமுக அதிமுக கிடையாது. கொடுக்கறத வாங்கிக்கிட்ட இருக்கிறதா தான் இருங்க, இல்லைன்னா போங்கன்னு திமுக சொல்லட்டும் நான் விரும்புறேன்.
ம்.
ஏன்னா தேசிய அளவுல பிஜேபி வரக்கூடாது, அது வரக்கூடாதுன்னு சொல்லி திமுக வந்து இவ்வளோ இறங்கி போக வேண்டிய அவசியமும் கிடையாது. தேச அளவுல பிஜேபி வந்து நம்மளதான் பண்ணிடுவாங்கன்னு பயப்பட வேண்டிய அவசியம் எடப்பாடி பழனிசாமிக்கும் கிடையாது.
கண்டிப்பா
ரெண்டு பேரும் கழட்டி விட்டா மட்டும்தான் அவங்களுக்கு புத்தி வரும். அப்படி புத்தி வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். எப்படி வந்து பல விஷயங்கள்ல மொழி விவகாரமா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், கல்வி தொடர்பா இருக்கட்டும், தொழில் தொடர்பா இருக்கட்டும், அல்லது இடஒதுக்கீடு தொடர்பா இருக்கட்டும், சாதி ஒழிப்பு தொடர்பா இருக்கட்டும், ஒட்டுமொத்த இந்திய தேசியத்துக்கும் எப்படி தமிழ்நாடு பல விஷயங்களை முற்போக்கா முன்னணியில் இருந்திருக்குதோ, அதே போல இதுல ஒரு துவக்க புள்ளியா இருந்துச்சு அப்படின்னா இந்த இந்திய ஒன்றிய சிஸ்டம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட ஒரு மாற்றத்தை நோக்கி நகருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு என்னமோ அதற்கான ஒரு துவக்க புள்ளியாக தான் காங்கிரஸ் கட்சியினர் வந்து நல்ல சம்பவங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பண்ணட்டும், அப்படி பண்ணி தவெக கூட போகட்டும், தமிழ்நாடு தப்பிக்கட்டும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணீங்க. ஆனா பார்க்கலாம், ஏன்னா காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்க, திமுக என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றது இருக்கு. அந்த பக்கமும் அவங்க எவ்வளவு ஷேரிங் கொடுக்குறாங்க, யாரோட கை ஓங்கி இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த தேர்தலில் கொஞ்சம் கவனம் பெற விஷயமா இருக்கு. இதற்கு முன்னாடி டிசைட் ஆன ஃபேக்டர் இப்போ ஒரு கொஷின் மார்க்கோட இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை பேசலாம். இவ்வளவு நேரம் நீங்க பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்காகவும் உங்க நேரத்துக்காகவும் ரொம்ப நன்றி.
நன்றி பவித்ரா.
ஆஹ் இந்த மாதிரியான அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேசப்படாத தகவல்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பை the people சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள், விஷயங்கள் பத்தி அவேரா இருக்கணும், தெரிஞ்சுக்கணும், பொலிட்டிக்கல் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி.